அனைவரையும் வரவேற்று பேசிய நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிருஷ்ணன், திரு முருகன், திரு எம் சதீஷ், திரு என் சதீஷ், திரு எஸ் முத்துக்குமார், திரு கே சக்திவேல், திரு ஆர் எம் எஸ் சசிகுமார் மற்றும் நம் பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியர் திரு கோபாலகிருஷ்ணன் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று திரு காமராஜ் அவர்கள் அவர்களை பற்றிய ஆண்டபோது இல்லை தலைக்கணம், மாண்டபோது இல்லை மடிக்கணம். ஆண்டபோது இல்லை தலைக்கணம், மாண்டபோது இல்லை மடிக்கணம், அதுவே அவரின் அரசியல் இலக்கணம் என்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராக வாழ்ந்த திரு காமராஜர் அவர்களுடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் திரு ஜனகைக்குமார், நிறுவனர் தாய்மை ட்ரஸ்ட் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நான் இதே பள்ளியில் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே பள்ளியில் தான் படித்தேன். ஆனால் அன்னைக்கு இந்த அளவுக்கு எங்களுக்கு ஊக்குவிக்க ஆள் கிடையாது. இன்னைக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு கௌரவப்படுத்த நாங்கள் இருக்கிறோம் என்று நம்பிக்கையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் தாய்மை ட்ரஸ்டில். இந்த ட்ரஸ்ட் எப்படி உருவானது என்பதால், மகாத்மா காந்தி வாழ்ந்த டயத்தில் நம்ம வாழ்ந்தது கிடையாது. அப்துல் கலாம் இருந்த டயத்தில் நம்ம வாழ்ந்திருக்கிறோம். அவர் அளவுக்கு இல்லை என்றாலும் கூட அவர் காலடியில் கிடைக்கும் ஒரு துளி மண்ணாக நம்ம இருந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அந்த நோக்கத்தோடு தான் கடந்த ஐந்து வருடங்களாக இந்த பள்ளிக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டேன். இந்த வருடம் தான் தலைமை ஆசிரியர் உதவியுடன் இது நடக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய கட்டளையாக இருக்கிறது என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனக்கு இந்த மாதிரி மேடைகள் எல்லாம் பேச தெரியாது. மனசுல உள்ளதை சொல்லுவேன். ஏதாவது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? என்னால் முடிந்த அளவு இல்லாதவங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன், இன்னும் செய்வேன் என்னுடைய வாழ்நாள் முழுவதும். இதுதான் என்னுடைய லட்சியமாக நான் செயல்பட்டுக் கொண்டே இருப்பேன் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்யுள், உரைநடை மற்றும் இலக்கியங்கள் என நிறையவற்றை படித்திருப்போம். அதே போல தமிழ் தேச தலைவர்கள் பற்றியும் தெரிந்திருப்போம். அதாவது மகாத்மா காந்தி, காமராஜர், நேரு, திருப்பூர் குமரன். அந்த வகையில் அவர்களின் தொண்டு பற்றியும் அவர்களின் சிறப்பு பற்றியும் தெரிந்திருப்போம். அந்த வகையில் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இன்று கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள். தமிழகத்தில் சுதந்திர போராட்ட ஆர்வலராகவும் முதலமைச்சராகவும் இருந்தவர் கர்ம வீரர் காமராஜர். இவர் குழந்தைகள் மற்றும் மக்கள் அனைவராலும் கல்வி கண் திறந்தவர் என்று அன்போடு அழைக்கப்படுகின்றார். விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசுவாமி மற்றும் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி குழந்தையாக பிறந்தவர் தான் காமராஜர். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் காமாட்சி. அதற்கு பிறகே காலப்போக்கில் காமராஜர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். இவரது ஆரம்பகால கல்வியினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாரம்பரிய பள்ளியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏனாதிய நாராயண வித்யாசாலையிலும் தனது பள்ளி படிப்பை படித்து வந்தார். அதற்கு அடுத்த நிலையாக அவரது ஊரில் உயர்நிலை பள்ளியில் பள்ளி படிப்பை தொடர்ந்தார். ஆனால் திடீரென அவர் தந்தை மரணமடைந்த காரணத்தினால் தன்னுடைய பள்ளி படிப்பை தொடர முடியாமல் பாதியிலே நிறுத்திவிட்டார். காமராஜர் இளம் வயதிலேயே தன்னுடைய பள்ளி படிப்பை பாதியிலே முடித்திருந்தாலும் கூட நாள்தோறும் செய்தித்தாள்களை படித்து தனது பதினெட்டாவது வயதில் அரசியலில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார். அதற்கு பிறகு காங்கிரசின் முழு நேர தொண்டினை செய்து பொதுக்கூட்டங்களையும் நடத்தினார். மேலும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இரண்டு முறை இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது. கர்ம வீரர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் முதலமைச்சராக முதல் முதலில் பதவியேற்றார். சி கோபாலாச்சாரியார் ஆட்சியில் இருந்த பொழுதும் ஆறாயிரம் பள்ளிகளானது மூடப்பட்டுள்ளது. ஆனால் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆறாயிரம் பள்ளிகளுடன் சேர்ந்து பன்னெண்டாயிரம் பள்ளிகளானது திறக்கப்பட்டுள்ளது. மேலும் மதிய உணவு திட்டத்தினையும் குழந்தைகளுக்கு முப்பத்தி ஏழு சதவீதம் கல்வி கிடைக்கும் வரையிலும் கல்வியை அளித்தார். பெருந்தலைவர் காமராஜர் தொடர்ச்சியாக மூன்று முறை முதலமைச்சராக வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று தனது பதவியினை
இதுக்கு தான் கல்வி. அதற்கு உங்கள் சார்பா உங்க குடும்பத்துல யாராவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்க வயசுல வந்து எத்தனையோ வந்து வேலைக்கு ரோட்ல வந்து பாப்பா பார்த்து வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அனாதை குழந்தைகளா இருக்காங்க. இந்த நிமிஷத்துல வந்து சாப்பாடு கூட சாப்பாடு கிடைக்காம நிறைய குழந்தைகள் அனாதைகள் இருக்காங்க.
என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு செலவு செய்ய ஆட்கள் கிடையாது. ஆனா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நல்ல தாய் தந்தை இருக்காங்க, நல்ல கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, படிக்க சொல்லித்தரதுக்கான ஆசிரியர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு என்ன தேவைன்னா நல்ல மனம் வேணும். ஏன்னா வந்து எண்ணம் என்பது என்னன்னா பல வாரம் சிந்திச்சுட்டே இருக்கும். ஒரு பையன் பக்கத்து வீட்டுல சித்தி வீடு இருக்கு, ஒரு ரெண்டு தெருவு சொல்லி, அந்த சித்தி வீட்டுல போய் புட்டு பிடிக்க வேணாம்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வேலைப்பா, அம்மாவுக்கு வேலை, சித்தி வீட்டுல போய் சொல்லிட்டு புட்டு பிடிக்க வேணாம்னு சொல்லி.
Haridharan sixty eight eleven C. Lingeswaran twelfth B. Sa Dinesh. அடுத்து இரண்டு குணசேகரன் வந்திருக்கீங்களா? அடுத்தபடியாக கணிதம் ஏ மாணவி. சார் வாங்க செந்தில் சார். அறிவியல் பாடத்தில்.
வைக்கப்படும் என்பதற்கேற்ப வாழ்ந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். தன்னலமற்றவர், தமிழகத்தில் ஆட்சி செய்த மன்னனாக திகழ்ந்தவர். காமராஜர் அவர்களின் கல்வி வளர்ச்சி நாளை நமது பள்ளியில் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் கிராமத்துக்கு சென்றிருக்கும் போது சிறுவர்களை பார்த்து, தம்பி ஏன் பள்ளிக்கூடம் போகவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், சாப்பாடு தருவீங்களா என்று கேட்டான். அந்த எதிர்கேள்வினை மனதில் வைத்துக் கொண்டு போட்டார் பார் ஒரு சட்டம், இலவச மதிய உணவு திட்டம். ஆக கல்வி வளர்ச்சி நாளாக, சிறப்பு நாளாக நமது பள்ளியில் இன்று சிறப்பாக முன்னிட்டு செய்து கொண்டிருந்த நம் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு எமது பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனம் இருந்தால் பணம் இருக்காது, பணம் இருந்தால் மனம் இருக்காது. ஆனால் நம் பள்ளிக்காக தாய்மை நிறுவனத்தின் சார்பாக பல பரிசுகளை கொடுத்து நம் மாணவர்களை ஊக்குவித்த தாய்மை உறுப்பினர்கள் அனைவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக நன்றியினையும் பாராட்டுகிறேன். நமது பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும் இவ்வளவு நேரம் பள்ளியின்.